பெற்று அக்குழந்தைக்கு வீதி விடங்கன் என பெயரிட்டு தன் மனைவி தியாகவல்லியுடன் திருவாரூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தவர் மன்னன் மனுநீதி சோழன். மக்களின் குறைகளை தீர்ப்பதிலும் ஏழை மக்களை காப்பதிலும் தானம் தர்மம் செய்வதிலும் தன் நிகரற்ற அரசாக, அரச நீதிக்கு எடுத்துக்காட்டாக, நீதி தவறாத மன்னனாக வாழ்ந்து வந்தவர் மன்னன் மனுநீதி சோழன். தன் மக்கள் தன்னை எளிதாக விரைவாக சந்திப்பதற்காக கோட்டை வாயிலில் ஒரு ஆராய்ச்சி மணியை கட்டி வைத்து நீதி வழங்கி வந்தார். அந்த ஆராய்ச்சி மணியை யார் அடித்தாலும் அவர்களின் குறைகளை கேட்டு நீதி வழங்கி வந்த மன்னனின் ஆட்சியிலும் சோதனை வந்தது.
அவையோர் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அமருங்கள் அமைச்சர்களே, அமருங்கள். அமைச்சர்களே, நமது நாட்டின் நிலை குறித்து நமது ஒற்றர்களை அனுப்பி அறிந்து வரச் சொன்னேனே.
ஆமண்ணா, நமது ஒற்றர்கள் நம் நாட்டின் நான்கு பக்கங்களுக்கும் சென்று நாட்டின் நிலை குறித்து அறிந்து வந்துள்ளனர். அச்செய்தி நம் நாட்டிற்கு மேலும் வலு சேர்ப்பதாகவே இருக்கிறது மன்னா.
புரியா? மிக்க மகிழ்ச்சி அமைச்சரே, மிக்க மகிழ்ச்சி.
அமைச்சரே, அப்படி என்ன செய்திகளை நம் ஒற்றர்கள் கொண்டு வந்தார்கள்?
மகாராணியாரே, சாதிகள் பல இருப்பினும் சச்சரவில்லை. குழந்தைகள் பெற்றோர் சொல் கேட்டு நடக்கின்றன. கணவன்மார்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துகிறார்கள். பறவைகளும் விலங்குகளும் கூட நீதி தவறாமல் வாழ்ந்து வருகிறது மன்னா.
மகாராணியாரே, நம் மன்னரின் குளிர்ந்த ஆட்சியால் வீதிகள் தோறும் விழா கோலம் பூண்டுள்ளது. வீடுகள் தோறும் விருந்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நமது ஒற்றர்கள் செய்திகள் கூறியிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி.
அது மட்டுமில்லை மன்னா, அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருக்கும் ஆராய்ச்சி மணிக்கு தாங்கள் செவிசாய்ந்து நீதி வழங்கி வருவதால் மக்கள் தங்களை தங்கள் குலதெய்வத்திற்கும் மேலாக போற்றுகிறார்கள் மன்னா.
கண்ணை இமை காப்பதிலும் மக்களை மன்னன் காப்பதிலும் ஒரு வியப்பொன்றும் இல்லையே.
குற்றமற்ற கொற்றவனே என்றும் தாழாது தளராது ஆட்சி புரியும் தங்கள் ஆட்சியில் மக்களுக்கு ஏது குறை மன்னா, ஏது குறை?
அமைச்சர்களே, செய்தித்துறை அமைச்சர் இன்னும் வரவில்லையே.
வணக்கம் மன்னா. செய்தித்துறை அமைச்சர் தங்களை காண வந்து கொண்டிருக்கிறார் மன்னா.
ம், வரச் சொல்லுங்கள்.
மன்னா வணக்கம். பல கலைகளையும் கல்வியையும் கற்க சென்ற நம் இளவரசர் அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார் மன்னா.
அப்படியா? எங்கே என் மகன்?
வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அமருங்கள் அமைச்சர்களே, அமருங்கள். தந்தையே, தாயே, வணங்குகிறேன்.
வீதி விடங்கா, என் அன்பு மகனே, வருக வருக. உன் வருகை இந்த அரண்மனையை அலங்கரிக்கட்டும்.
மகனே வீதி விடங்கா, உன்னை கண்டு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. நீ இல்லாத நாட்கள் எங்கள் வாழ்வே வெறுமையாகத்தான் இருந்தது. என்ன செய்வது? இந்த கலையையும் கல்வியையும் நீ கற்று தேர வேண்டும் அல்லவா? அதனால் தான் உன் பிரிவை கடினப்பட்டு தங்கிக் கொண்டிருந்தோம்.
வீதி விடங்கா, கலைகள் அனைத்தும் நீ கற்று தேர்ந்து விட்டாய் அல்லவா?
அதில் என்ன சந்தேகம் தந்தையே? அனைத்து கலைகளையும் என் ஐயம் தெளிவு பெற என் குருநாதர் என் அறிவுக்குள் புகுத்தி விட்டார்.
வீதி விடங்கா, வெகு நேரம் பயணித்த களைப்பு உன் முகத்தில் தெரிகிறது. சற்று நேரம் சென்று ஓய்வெடுத்துக் கொள் மகனே.
ஆமாம் வீதி விடங்கா, சற்று நேரம் சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
இல்லை அம்மா, இருக்கட்டும். என் நண்பர்களை எல்லாம் கண்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அவர்களை கண்டு அப்படியே ஒரு நகர்வலம் சென்று வருகிறேன். அனுமதி தாருங்கள்.
அப்படியா? சரி, சென்று வா. ஆனால் வீதி விடங்கா, ஒன்றை மட்டும் உன் மனதில் வைத்துக் கொள். நீ தேரில் செல்லும் பொழுது உன்னால் மற்றவர்களுக்கும் மற்றவர்களால் உனக்கும் எந்த ஆபத்து நேராமல் கவனமாக சென்று வா மகனே.
சரி தந்தையே, அப்படியே செய்கிறேன். விடைபெற்றுக் கொள்கிறேன்.
காட்சி இரண்டு. இளவரசர் வீதி விடங்கன் ஆனந்தத்தோடும் ஆரவாரத்தோடும் நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா, என்ன ஒரு இயற்கை வளம்! இப்படியெல்லாம் நகர்வலம் சென்று எத்தனை காலம் ஆகிவிட்டது.
ஐயோ, கன்று இறந்து விட்டது.
ஐயோ
ஆனால் வீதி விடங்கா, ஒன்றை மட்டும் உன் மனதில் வைத்துக் கொள். நீ தேரில் செல்லும் பொழுது உன்னால் மற்றவர்களுக்கும் மற்றவர்களால் உனக்கும் எந்த ஆபத்து நேராமல் கவனமாக சென்று வா மகனே.
ஐயோ, என் தந்தை வாக்கை மீறி விட்டேனே. இப்படி அப்பாவியான கண்ணினை ஏற்றி கொன்று விட்டேனே. இந்த பாவத்தை எங்கு கழிப்பேன்? ஐயோ,
காட்சி மூன்று. கன்றை இழந்த பசுவிற்காக மகனை இழக்க தயாராகும் மன்னனின் அரசவையில் வாயில் மணி ஓசை கேட்டு ஆவின் கண்ணீரை கண்ணோக்கும் மன்னன்.
அமைச்சர்களே, சற்று உற்று கவனியுங்கள். என்றுமே ஒலித்திராத அந்த ஆராய்ச்சி மணி ஓசை இன்று விண்ணதிர ஒலித்துக் கொண்டிருக்கிறதே.
ஆமண்ணா, ஆராய்ச்சி மணி ஓசை போலவா கேட்கிறது.
அரசே, ஏதோ நடக்கக்கூடாத விபரீதம் நடந்துவிட்டது போல் தெரிகிறது. காவலர்களை அனுப்பி சற்று பார்த்து வர சொல்லுங்கள்.
யாரங்கே?
வணக்கம் மன்னா.
நமது அரண்மனையின் ஆராய்ச்சி மணி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என்னவென்று போய் அறிந்து வாருங்கள்.
அப்படியே செய்கிறேன் மன்னா.
அமைச்சரே, நீங்களும் சென்று போய் பார்த்து வாருங்கள்.
மன்னா மன்னா, அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருக்கும் ஆராய்ச்சி மணியை தாய் பசு ஒன்று அடித்துக் கொண்டிருக்கிறது.
என்ன, நமது அரண்மனையின் ஆராய்ச்சி மணியை ஒரு பசு ஒன்று அடித்துக் கொண்டிருக்கிறதா?
ஆமா மன்னா.
அப்படி என்ன அந்த பசுவிற்கு நிகழ்ந்திருக்கும்?
மன்னா மன்னா வணக்கம். நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நான் அறிவேன். தங்கள் மைந்தன் நகர்வலம் சென்று திரும்பி வரும் வேளையில் ஒரு தாய் பசு இளம் கன்று ஒன்று இளவரசன் ஓட்டி வந்த தேர் சக்கரத்தில் அகப்பட்டு தன் உயிரை நீத்துக் கொண்டது.
என்ன, வீதி விலங்கர் கொன்று விட்டாரா? இதை கேட்கும் பொழுது நஞ்சுண்டவன் உடலில் பாயும் நஞ்சை போல என் உயிரை கொல்கிறதே.
அரசே, பதற்றம் அடையாதீர்கள். நம் மகன் எந்த உயிரையும் கொலை செய்யும் அளவுக்கு கொடும் மனம் படைத்தவன் அல்ல. அதை தாங்கள் மறந்து விடாதீர்கள்.
எங்கே என் மகன்?
அரசே, அமைச்சர்களே, நான் மாபெரும் கொடுமையை செய்துவிட்டேன். ஆனால் இதை நான் திட்டமிட்டு செய்யவில்லை. இது என்னையும் அறியாமல் நடந்த விபத்து. இதற்காக தங்களிடம் இரு கரம் கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை சோழ பேரரசு ஆட்சியின் சிறப்பை மக்கள் வாயார புகழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி என் மைந்தனே ஒரு கன்றினை கொன்று விட்டார். இதை விட வேற என்ன கொடுமை நடக்க முடியும்?
அரசே, வீதி விடங்கனின் எதிர்பாராத விபத்தை நீங்கள் எவ்வாறு அநியாயம் என்று கூற முடியும்? கன்றை கட்டி வைக்காமல் அலைந்து திரிய விட்டது பசுவின் உரிமையாளரின் குற்றம் தானே.
தந்தையே, நான் தவறு செய்யவில்லை என்று ஒருபோதும் கூற மாட்டேன். ஆனால் இது என்னையும் அறியாமல் நடந்த விபத்து. ஆனால் இதற்காக உங்களுக்கு எந்த ஒரு அவப்பெயரும் ஏற்பட விட மாட்டேன். அதனால் தாங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் அதனை நான் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
குற்றம் புரிந்தவன் கொற்றவனின் மைந்தனாக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்படுவான். எந்த தேர்காலில் என் மகன் அக்கன்றினை ஏற்றிக் கொன்றானோ அதே தேர்காலில் என் மகனும் ஏற்றிக் கொல்லப்படுவான். இதுவே என் கட்டளை.
அரசே, ஒரு கன்றின் உயிருக்காக தவமாய் தவம் என்று பெற்ற நம் மகனை தண்டிப்பது முறையா? வேத முறைப்படி செய்வதுதானே முறையான செயல். தயவு கூர்ந்து என் வார்த்தைக்கு செவிசாயுங்கள் மன்னா.
தியாகவல்லி, உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. ஆனால் ஒரு அரசனாக நீதியை நிலைநாட்டுவது எனது கடமை. இது உனக்கு நன்றாக புரியும் என்று நான் நம்புகிறேன். யாரெங்கே? வீதி விலங்குகளை சிறையில் அடைங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
காட்சி நான்கு. தேர்காலுக்கு பலியாகும் இளவரசன் வீதி விடங்கன். நீதியை நிலைநாட்டி வரம் பெறும் மனுநீதி சோழன்.
காவலர்களே, வீதி விலங்குகளை அழைத்து வாருங்கள்.
தந்தையே, தங்கள் மைந்தனான நான் தங்களுக்கு எந்த ஒரு அவப்பெயரும் ஏற்பட விட மாட்டேன். ஆதலால் இந்த தேருக்கு என்னை நானே அர்ப்பணித்துக் கொள்கிறேன்.
மனுஷரை விட்டு விடுங்கள். ஒன்றுமறியாத சிறு பாலகன்.
மன்னா, இளவரசர் உங்களுக்கு ஒரே ஒரு மகன், அவரை விட்டு விடுங்கள் மன்னா.
மக்களே, அமைச்சர்களே, வீதி விலங்கன் உங்கள் இளவரசன் என்றால் அவனின் மகன் என்று ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். என்ன செய்வது? இந்த சமநீதி சட்டத்தை காக்க வேண்டிய கட்டாயத்தில் அல்லவா நான் இருக்கிறேன்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
ஐயோ, என் மகனை வீதி விலங்கா, உன்னை அள்ளி எடுத்த இந்த கைகளால் உன்னை கொன்று விட்டனடா.
மகனை வீதி விடங்கா, என்னை விட்டு போய்விட்டாயா?
மனுநீதி சோழா, தியாகவல்லி, கலங்காதீர்கள்.
இந்த உலகத்தில் நீதிக்கு என்றுமே தலை வணங்குபவன் மனுநீதி சோழன் என்பதை நிரூபிக்கவே இவை யாவும் நடந்தேறின. வீதிவிடங்கா, எழுந்திரு. பெற்றோருக்கு கீழ்ப்படியும் உன் போன்ற பிள்ளைகள் இந்த சமூகத்திற்கு என்றுமே தேவை. குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாதே. உன் தேர்காலில் அகப்பட்ட கன்றும் உயிர் பெற்று தாயிடம் சேர்ந்து விட்டது. சோழனே, நீவிர் வாழ்க பல்லாண்டு. நீதி வழுவா உன் குணத்தை என்றுமே இந்த பார் போற்றட்டும்.
நன்றி.
I call upon Jaden, S P L of our school, to deliver the vote of thanks.